உனக்கு ஏடிஜிபி அருணுக்கும் உனக்கும் தனிப்பட்ட பிரச்சனை, அவர் என்ன வேணா பேசும், முதலமைச்சர் என்ன வேணா விமர்சனம் பண்ணும், அவருடைய மகனை உதயநிதியை விமர்சனம் பண்ணும், என்ன வேணா பண்ணும். அப்போ பொய்யை உண்மையாக்குவது, உண்மையை பொய்யாக்குவது இவருடைய வேலை. சவுக்கை பொறுத்த வரைக்கும் இந்த வழக்கு நியாயமானது. எப்படி நியாயமானதுன்னா, பெண் போல் காவல்துறையினரை ஏடிஜிபி அருணோடு அந்த புறத்தை பகிர்ந்து கொள்கிறார். ஏடிஜிபி அருணுடைய ஆசை நாயகியாக இருந்தால் பதவி உயர்வு கிடைக்கும். இது எல்லா வகையான பெண் காவலர்களுக்கும் பொருந்தும். அப்போ அத்தனை பேருக்குமே ஓ பதவி உயர்வா, அப்போ அருணோட அந்த புற காதலியா? இது ஒரு பத்திரிகையாளருடைய பாஷை இல்லை. பெண் காவலராக இருந்தால் அவ என்ன மிருகத்துக்கு பிறந்தவளா? இல்லை, நம்ம அக்கா தங்கச்சி இப்படி இது இருக்கிறதா. அப்போ அவர்களை இழிவுபடுத்துவதை ஒரு பத்திரிகையாளனா எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? இது உடனடியாக அவருக்கு தக்க தண்டனை கொடுக்கணும்னு எல்லாருக்கும் அழுத்தம் கொடுக்கும். ஏடிஜிபின்னு சொல்றாரு, கேபினட் அமைச்சர்களும் சொல்றாங்க.
தமிழக அமைச்சரவையில் இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் சவுக்கு சங்கருக்கு ஒரு கடிவாளம் போடணும் அப்படின்னு நினைக்கிறாங்க.
இல்லை தப்பா கண்டிக்கணும். கடிவாளம் என்ன கடிவாளம்? கோவையில் வழக்கு பதிவு செய்து தேனியில் இருந்த சவுக்கை கொண்டு வந்து இப்போ சிறையில் அடைச்சிருக்காங்க. சிறையில் அடைப்பதற்கு முன்பு வெயிலில் வெளியே வந்துடுவார் என்பதற்காக ஒரு அரை கிலோ கஞ்சா வச்சிருந்தாரு. கஞ்சா வழக்கு சேர்த்து பதிவு செய்யும். போலீஸ் உண்மையாகவே போட்டால் கூட பொய் வழக்கு தான் கஞ்சா வழக்கு. ஏன்னா சரின்னா 500 கிலோ கஞ்சா வச்சிருந்தாலும் வழக்கு போட்டாங்க. நடராஜனுடைய கருவை சுமந்த செலினா 500 கிலோ கஞ்சா, 100 கிலோ கஞ்சா வச்சிருந்தாலும் வழக்கு போட்டாங்க.
ஓ, சவுக்கு சங்கர்னா ஒரு தனிநபரா கடந்த காலங்களில் தனிநபரா பேசிக்கிட்டு இருந்தாரு. சவுக்கு மீடியா அப்படின்னே தொடங்கி அதன் கீழே பல நபர்கள் வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க. அவங்களெல்லாம் வச்சு பேசிக்கிட்டு இருந்தாரு. இது ஒரு ஒரு பெரிய ஸ்ட்ரக்சராகவே உருவாக்கிட்டு இருந்தாரு. அந்த ஸ்ட்ரக்சரையே உடைச்சிட்டாங்க.
இதை உடைக்கத்தானே செய்வாங்க. ஏன்னா அவருடைய நோக்கமே இதை உடைக்கணும். இப்போ ரெட் பிக்ஸ் ஃபெலிக்ஸ் மீது வழக்கு போட போகிறாங்க. ஏன்னா ரெட் பிக்ஸில் தான் சவுக்குடைய நிறைய பேட்டி, அரசை எதிர்த்து வர்ற பேட்டி. சவுக்கு ஜெயிலுக்கு போயிட்டாரு. இன்னொரு சோக்கு வருவார்கள். அப்போ சோக்கை வச்சு திமுகவை விமர்சனம் பண்ணுவாங்க. அப்போ அதை கண்டிக்கணுமா இல்லையா?
ஸோ அதனால அந்த சேனல் மேல நடவடிக்கை எடுத்தா அவங்க அவங்களுக்கு அடங்காம இருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
அடங்கறக்கா இல்லை, இது போன்ற செயலை செய்ய மாட்டாங்க. சவுக்கு போயிட்டாரு, இன்னொரு யாராவது ஒருத்தரை வந்து திமுக விமர்சனம் பண்ணக்கூடிய, மலிவாக பேசக்கூடிய ஒருவரை கொண்டு வந்து யார் என்கரேஜ் பண்ணுவா? ரெட்பிக்ஸு அந்த வேலையை செய்யும். அப்போ அதை செய்வதை தடுக்கணுமா இல்லையா? ஆரம்பத்திலே தடுக்கணும். அதற்காக அவர்கள் மீது வழக்கு போடுவதற்கு இந்த அரசு தயாராக. சவுக்கு இணையதளம் மூடப்பட்டு விட்டது.
முத்தலிப்பு வெளியே வந்துட்டார். லியோ இங்கே தலைமறைவாயிட்டார், ஆளே இல்லை. அதே போல் ஓட்டுநர் உதவியாளர் தான் இப்போ வெளியே தப்பிச்சு போயிட்டாங்க. யூடியூபரை தாண்டி அரசியல்வாதியாக மாறணும்னு விரும்புகிறார். வடிவேலு போல ஜெயிலுக்கு போகிறேன் ஜெயிலுக்கு போகிறேன் நானும் ரவுடி, இந்த கதை தான். இப்போ அவர் அடுத்த கட்ட எப்படி மாறணும்னு நினைக்கிறாரு? சீமானை போல மாறணும். இல்லை, savukku shankar கூட நெருக்கமாக இருந்தவர் தான் சீமான். இப்போ அவரே எதிராக இருக்கார். ஏன்னா அவரே விமர்சனம் பண்ணியிருக்காரு, சீமானே விமர்சனம் பண்ணியிருக்காரு. இவரை உள்ள விடும்போது ஒருத்தன் இல்லை. ஏன் நீ ஊடகவியலாளர் கூட இருக்கணும், நீ பத்திரிக்கை அவனுக்கு ரவிக்கு சாவித்திரி கண்ணனை கைது செய்யும் போது எங்க திடீர்னு கொண்டு போயிட்டான் போலீஸ், வீட்டிலேருந்து அரசு கொண்டு போயிட்டான். எல்லாம் பதறாங்க, என்னாச்சுன்னு தெரியலன்னு. அப்போ நீ என்ன பண்ற? அரசுக்கு ஆதரவாக நிற்கிற. மிதிச்சு உள்ள இப்போ உன்னை மிதிச்சு உள்ள விடும்போது கேட்க ஆள் எல்லா பக்கமும் பணம் கிடைக்குது, எல்லா பக்கமும் சௌகரியம் கிடைக்குது, எல்லா பக்கமுமே சுகமாக இருக்காரு. அப்போ யாருக்கும் உண்மையாயிடும். ப்ரெஸ் கிளப்பு தான் அவரை அறிமுகப்படுத்தினது. ப்ரெஸ் கிளப் இப்போ இவருக்கு ஆதரவாக பேசினா ப்ரெஸ் கிளப் இருந்து பூட்ட வேண்டியது. திமுகவை எதிர்க்கிற சவுக்குக்கு ஆதரவு கொடுத்தா ப்ரெஸ் கிளப் இருந்து பூட்டப்படும். அங்கே இருக்கிற அக்யூஸ்ட் கூட விரட்டப்படும். பல குற்றவாளி அங்கே இருக்கான். குண்டாசில் போட போகிறான். அதுதான் கஞ்சா கேஸ் போட போகிறான். 6 மாதம் அவர் சிறையில் இருந்தே ஆகணும், வேறு வழியே இல்லை. 6 மாதம் கழித்து திருப்பி வந்தாருன்னா வேலுமணி அவருக்கு பல லட்சக்கணக்கான ரூபா பணம் கொடுப்பார். கொடுத்து கட்சி ஆரம்பிக்க சொல்லுவார், கட்சி பதிவு பண்ண சொல்லுவாங்க. திமுகவை எதிர்த்து பிரச்சாரம் பண்ணுவார். திமுகவை எதிர்த்து பிரச்சாரம் பண்ணுறதுக்கு அண்ணா திமுக ஆளே இல்லை. எல்லா ஊழல் 1 லட்சம் கோடி தேடி உட்கார்ந்துட்டு இருக்கான். எல்லா 35 பேர் குற்றவாளி திமுக உள்ள வச்சுக்குவான். அதனால இந்த குற்றவாளியை முன்னிறுத்தி 35 முன்னாள் அமைச்சர்கள் குற்றவாளி இவரை முன்னாடி நிறுத்த போகிறான். அதுதான் நடக்க போகுது தேர்தல்.
அக்னி நேயர்களுக்கு வணக்கம். தற்போது நம்முடைய சிறப்பு நேர்காணலில் இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் தமிழா தமிழா பாண்டியன் அவர்கள் இணைந்திருக்கிறார். அவரிடம் பல்வேறு வகையிலான கேள்விகளை முன்வைக்கலாம். சார் வணக்கம். தற்போது savukku shankar கைது செஞ்சிருக்காங்க. இது குறித்து பல்வேறு செய்திகள் வெளிவந்து கொண்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் அவர் கைது செய்ததற்கு பிறகு அவர் அழைத்து சென்ற காவல்துறை வாகனம் விபத்துக்குள்ளானது. இதெல்லாம் ஒரு சினிமா பாணியில நடக்குது அப்படின்ற விமர்சனங்கள் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறது. இது எப்படி பார்க்கலாம்?
இல்லை, இயற்கையாகவே அது ஒரு விபத்து. கோயம்புத்தூர் சைபர் கிரைம் பிரான்ச்சில் தான் புகார் பதிவு செய்யப்படும். ஏன் கோயம்புத்தூர் சைபர் கிரைம் பிரான்ச்சில் பதிவு செய்யப்படுதுன்னா, அவரை சென்னையில் கைது செய்து சென்னையில் வைத்திருந்தால் ஒரு அரசியல் தலைவர்கள் போவாங்க, வழக்கறிஞர் போவாங்க, பத்திரிகையாளர் போவாங்க. அது தினம் செய்தியாக மாறிட்டே இருக்கும். கோயம்புத்தூரை பொறுத்தவரை அங்கே பிரபலமான செய்தியாளர்களோ அரசியல் தலைவர்களோ இல்லை அதிமுக ஆதரவு தலைவர்களோ யாரும் போய் கோயம்புத்தூரில் பார்க்க மாட்டாங்க. சென்னை எப்படி அது ஒரு தலைநகர். அப்போது யாராக இருந்தாலும் அவருக்கு மீடியா வெளிச்சம் டெய்லி கிடைச்சிட்டே இருக்கும். இதை தவிர்ப்பதற்காக கோவையில் வழக்கு பதிவு செய்து தேனியில் இருந்த சவுக்கை கொண்டு வந்து இப்போ சிறையில் அடைச்சிருக்காங்க. சிறையில் அடைப்பதற்கு முன்பு பெயிலில் வெளியே வந்துடுவார் என்பதற்காக ஒரு அரை கிலோ கஞ்சா வச்சிருந்தாரு. கஞ்சா வழக்கும் சேர்த்து பதிவு செய்யப்படும்.
கஞ்சா வந்து அவங்களே ஒத்துக்கிட்டதா சொல்றாங்களே, கஞ்சா வந்து நாங்கள் பயன்படுத்துறதுக்காக வச்சிருந்தோம் அப்படின்னு சவுக்குடைய உதவியாளரோ அல்லது ஓட்டுநரோ சொன்னதா சொல்லப்படுது.
இல்லை, அதாவது எல்லாமே போலீஸ் கொடுக்குற ஸ்டேட்மெண்ட்டு தான். அவங்க ரெண்டு பேரும் நேரடியாக ப்ரெஸ் மீட் பண்ணி சொன்னாங்களா? இல்லை. போலீஸு உண்மையாகவே போட்டால் கூட பொய் வழக்கு தான் கஞ்சா வழக்கு. ஏன்னா சரினா 500 கிலோ கஞ்சா வச்சுருந்தாலும் வழக்கு போட்டாங்க. நடராஜனுடைய கருவை சுமந்த சரினா 500 கிலோ கஞ்சா, 100 கிலோ கஞ்சா வச்சுருந்தாலும் வழக்கு போட்டாங்க. அதனால் போலீஸுனாலே பொய் வழக்கு தான். ஆனால் சவுக்கை பொறுத்த வரைக்கும் இந்த வழக்கு நியாயமானது. எப்படி நியாயமானதுன்னா, பெண் போல் காவல்துறையினரை ஏடிஜிபி அருணோடு அந்த புறத்தை பகிர்ந்து கொள்கிறார்கள். ஏடிஜிபி அருணுடைய ஆசை நாயகியாக இருந்தால் பதவி உயர்வு கிடைக்கும். இது எல்லா வகையான பெண் காவலர்களுக்கு இது பொருந்தும்.
எல்லாரையும் பொத்தம் பொதுவா சொல்றாரு.
அப்போ அந்த பெண் காவலர்களுக்கு கணவன் இருப்பார், சகோதரன் இருப்பான், அப்பா இருப்பாங்க. அப்போ அத்தனை பேருக்குமே ஓ பதவி உயர்வா, அப்போ அருணோட அந்த புற காதலியா? இது ஒரு பத்திரிகையாளருடைய பாஷை இல்லை. இது யாருடைய பாஷைனா தெருவில் தெரிகிறவனுடைய பாஷை. அவளும் நம்ம சகோதரி தானே. பெண் காவலராக இருந்தால் அவ என்ன மிருகத்துக்கு பிறந்தவளா? இல்லை, நம்ம அக்கா தங்கச்சி இப்படி இது இருக்கிறதா. அப்போ அவர்களை இழிவுபடுத்துவதை ஒரு பத்திரிகையாளனா எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? உனக்கு ஏடிஜிபி அருணுக்கும் உனக்கும் தனிப்பட்ட பிரச்சனை, அவரு என்ன வேணா பேசு, முதலமைச்சர் என்ன வேணா விமர்சனம் பண்ணும், அவருடைய மகனை உதயநிதியை விமர்சனம் பண்ணும், என்ன வேணா பண்ணும். ஆனால் பெண் காவலர்களை தரைக்குறைவா கண்ணிய குறைவா வரும்போது ஒரு 50 பெண்கள் எதிர்ப்பு தெரிவிச்சாங்க.
நீதிமன்றத்துக்கு அழைத்து செல்லும் போது செருப்பு கொண்டு அடிக்கிறதுக்காக போனாங்க அப்படின்னு செய்திகள் வருது.
ஆமா. அப்போ நீங்க பெண்களை இழிவுபடுத்துவது யாரா இருந்தாலும் ஏற்றுக்கொள்ள முடியாது. இப்ப சவுக்கை பொறுத்த வரைக்கும் அதை ஒரு பொருட்டாவே எடுத்துக்கல. இதுதான் நீங்க ஏடிஜிபி போய் முதலமைச்சர்கிட்ட புலம்புறாரு, என்னங்க நீங்க உங்க மேல பேசுனா சட்டப்படி நீங்கள் நடவடிக்கை அதை எடுக்கல, பெருந்தன்மையை விட்டுறீங்க. ஆனால் பெண் காவலர்களை இவர் இழிவாக பேசுகிறார், என்னோடு தொடர்பு படுத்தி பேசுகிறாரு. நான் இனிமேல் எந்த பெண் அதிகாரியை போய் பார்த்தாலும் அவர்களுக்கு எனக்குமான உறவு என்பது கள்ளக்காதலாக வந்து, அவர்களுக்கு குடும்பம் இருக்கு, எனக்கும் குடும்பம் இருக்கு. இதை ஒரு நாளாந்தரமான ஆள் பேசுவதை போல இருக்கு. இதுக்கு நடவடிக்கை எடுக்கணும். முதலமைச்சர் தான் சரி, நீங்கள் நடவடிக்கை எடுக்கணும்.
இப்போ முதல்வரின் தலையீட்டின் கீழ் தான் இப்போ savukku shankar கைது செய்யப்பட்டார்.
வேற யார் முதலமைச்சரை தாண்டி இவரை கைது செய்வதற்கு யாரும் உத்தரவு கொடுக்க முடியாது.
முதல்வரையும் முதல்வர் குடும்பத்தையும் பல இடங்கள்ல அவங்கள வந்து அவங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கை பற்றி கூட savukku shankar விமர்சனம் பண்ணியிருக்காரு. அப்போதெல்லாம் முதல்வர் இது போன்ற ஒரு தீவிர நடவடிக்கை எடுக்காததுக்கு காரணம் என்ன?
இல்லை, அவரு இந்த மாதிரி யூடியூபர்கள் இப்படி தான் பேசுவான், இது ஒரு பெரிய விஷயம் இல்லைன்னு அவர் கடந்து போயிட்டார். ஆனால் இந்த விஷயத்த மிக எளிதாக எடுத்துக்கல. ஏன்னா பெண் காவலர்களை பேசுவதை காவல்துறையினர் ஏற்றுக்கொள்கிறார்களோ இல்லையோ, நீங்கள் கேபினட் இருக்கிற அமைச்சர்கள் தரப்பு இது ஒரு நடவடிக்கை எடுக்கணும். இது வந்து காவல்துறைக்குள்ள ஒரு பெரிய அவமதிப்பாக இருக்குது. அதனால் இது உடனடியாக அவருக்கு தக்க தண்டனை கொடுக்கணும்னு எல்லாருக்கும் அழுத்தம் கொடுக்கும். ஏடிஜிபின்னு சொல்கிறாரு, கேபினட் அமைச்சர்களும் சொல்கிறாங்க.
தமிழக அமைச்சரவையில் இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் சவுக்கு சங்கருக்கு ஒரு கடிவாளம் போடணும் அப்படின்னு நினைக்கிறாங்க.
இல்லை, தப்பா கண்டிக்கணும். கடிவாளம் என்ன கடிவாளா?
எல்லை மீறி போயிட்டு இருக்குன்னு, எல்லை மீறி போயிட்டு இருக்கு விமர்சனங்கள் அப்படின்னு நினைக்கிறாங்களா?
அதாவது பெண் காவலர்களை பேசுகிறவர், ஆனால் கட்சிக்காரன் பேசுவாங்க. இது தொடரக்கூடாது, இதுக்கு ஒரு முடிவு கட்டணும். இதை சவுக்கு பேசுறதை போல வேற எல்லாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, அதிமுக ஆதரவு யூடியூப் ஏறக்குறைய 100க்கு மேற்பட்ட யூடியூப் இருக்கு. அதிமுகவே பணம் கொடுத்து வச்சிருக்காங்க, பல பேருக்கு வச்சிருக்காங்க. அப்போ அவர்களே அப்படி பேச ஆரம்பிச்சா இந்த நாட்டினுடைய நம்பிக்கை, அதாவது காவல்துறை மீது உள்ள நம்பிக்கை கெட்டு போயிடும்.
ஓ, சவுக்கு சங்கர்னா ஒரு தனிநபரா கடந்த காலங்கள்ல தனிநபரா பேசிக்கிட்டு இருந்தாரு. சவுக்கு மீடியா அப்படின்னே தொடங்கி அதன் கீழே பல நபர்கள் வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க. அவங்களெல்லாம் வச்சு பேசிக்கிட்டு இருந்தாரு. இது ஒரு ஒரு பெரிய ஸ்ட்ரக்சராகவே உருவாக்கிட்டு இருந்தாரு. அந்த ஸ்ட்ரக்சரையே உடைச்சிட்டாங்களா?
இதை உடைக்கத்தானே செய்வாங்க. ஏன்னா அவருடைய நோக்கமே இதை உடைக்கணும். இப்போ red pix Felix மீது வழக்கு போட போகிறாங்க. ஏன்னா ரெட் பிக்ஸில் தான் சவுக்குடைய நிறைய பேட்டி, அரசை எதிர்த்து வர்ற பேட்டி வரும்.
இல்ல, அந்த காவலர்களை கொச்சைப்படுத்தி பேசினாரு அப்படின்னு சொல்லப்படக்கூடிய வீடியோவே அதுலதான் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
ஆமாம் ஆமாம். அப்போ அவருடைய நடவடிக்கை எடுக்கணுமா இல்லையா? சவுக்கு இணையதளம் மூடப்பட்டு விட்டுச்சு, முத்தளிப்பு வெளியே வந்துட்டாரு, லியோ இங்கே தலைமறைவாயிட்டார், ஆளே இல்லை. அதே போல் ஓட்டுநர் உதவியாளர்லாம் இப்போ வெளியே தப்பிச்சு போயிட்டாங்க.
அவங்களுக்குலாம் முன்னாடியே savukku shankar கைது செய்ய போறாங்கன்ற தகவல் எல்லாம் முன்னாடி.
இல்லை, அவரே எதிர்பார்த்தான் இருந்தார். இப்போ அவரு யூடியூபரை தாண்டி அரசியல்வாதியாக மாறணும்னு விரும்புகிறார். வடிவேலு போல ஜெயிலுக்கு போகிறேன் ஜெயிலுக்கு போகிறேன் நானும் ரவுடி, இந்த கதை தான். இப்போ அவர் அடுத்த கட்ட எப்படி மாறணும்னு நினைக்கிறாரு? சீமானை போல மாறணும்னு நினைக்கிறார்.
இப்போ savukku shankar ஒரு தனியார் யூடியூப் வலைதளத்துல வந்து போய் பேசுறாரு. அதை வந்து ஒருத்தர் வந்து ஆங்கரா நின்று எடுக்கிறாங்க. அந்த செய்தி, அதாவது யூடியூப் மேல நடவடிக்கை எடுக்கிறதுன காரணம், அவங்க வந்து இவரோட கருத்தை பேசுறாரு, அவங்க வந்து இன்டர்வியூ எடுக்கிறாங்க, அவங்க மேல நடவடிக்கை எடுக்கிறதுக்கான காரணம் என்ன சார்?
சவுக்கில் இன்னொரு சவுக்கை வச்சு எடுப்பாங்கல்ல, அவங்களுக்கு நோக்கம் என்னன்னா திமுகவை தொடர்ந்து அவமானப்படுத்தணும். சவுக்கு ஜெயிலுக்கு போயிட்டாரு, இன்னொரு சோக்கு வருவார்கள். அப்போ சோக்கை வச்சு திமுகவை விமர்சனம் பண்ணுவாங்க. அப்போ அதை கண்டிக்கணுமா இல்லையா?
ஸோ அதனால அந்த சேனல் மேல நடவடிக்கை எடுத்தா அவங்க அவங்களுக்கு அடங்காம இருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
அடங்கலுக்கா இல்லை, நீங்க இது போன்ற செயலை செய்ய மாட்டாங்க.
மற்றவங்களை பயமுறுத்துறதுக்காக,
பயமுறுத்துறதுக்கெல்லாம் இல்லை. சட்டம் யாரையும் பயமுறுத்துறது இல்லை. சட்டத்தை கட்டுப்பட்டு நடக்கும். சட்டம் தான் பெருசு, ஜனநாயகம் தான் பெருசு, நீதிமன்றம் தான் பெருசு. அப்போ அதுக்கு நீங்கள் கட்டுப்படணுமா இல்லையா?
இவங்களை வந்து பயமுறுத்தணும்னா மற்றவங்க எல்லாம் பேச மாட்டாங்க அப்படின்றதே ஒரு பயமுறுத்துறதுக்கான செயல் தானே.
நீங்கள் தப்பாக பேசுனீங்கன்னா அப்போ சட்டம் கடமையை செய்யாதான். சட்டம் செய்யுமா?
பேசினவங்க மேல தானே செய்ய அந்த நடவடிக்கை இருக்கணும்.
இல்லை, அதாவது
ஒருத்தவங்க வந்து நீங்க வந்து இப்ப கருத்து சொல்றாங்கன்னா என் மேலேயும் எடுக்க முடியும் அப்படின்றது என்ன இருக்கு?
இல்லை அதாவது
நான் உங்களை வந்து தூண்டினா, உங்களை வந்து நான் அப்படி பேச தூண்டணும்னா அது நடவடிக்கை எடுக்கிறது ஓகே. ஆனா எப்படி அது மத்தவங்க மேலேயும் எடுக்கிறதுக்கான?
இல்லை, நீங்கள் அதை அனுமதிக்கிறீங்கல்ல, விரும்பி அனுமதிக்கிறீங்க. இப்போ அவர் போயிட்டாரு, இன்னும் அதோ இன்னொரு இதே அதே மாதிரி வாழை கொண்டு வந்து பேச வைப்பீங்கன்னு அரசு நம்புது. சவுக்கு போயிட்டாரு, இன்னொரு யாராவது ஒருத்தரை வந்து திமுக விமர்சனம் பண்ணக்கூடிய மலிவாக பேசக்கூடிய ஒருவரை கொண்டு வந்து யார் என்கரேஜ் பண்ணுவா? ரெட்பிக்ஸு அந்த வேலையை செய்யும். அப்போ அதை செய்வதை தடுக்கணுமா இல்லையா? ஆரம்பத்தையே தடுக்கணும். அதற்காக அவர்கள் மீது வழக்கு போடுவதற்கு இந்த அரசு தயாராக.
சவுக்கு சங்கருக்கு இது முன்னாடி அவருடைய நெருக்கமாக பழகினவர்கள் எல்லாம் கடந்த முறை அவர் சிறைக்கு போனப்போ அவருக்கு ஆதரவாக போராட்டம் பண்ணாங்க, சிலர் வந்து குரல் அறிக்கையெல்லாம் கொடுத்துட்டு இருந்தாங்க. ஆனா இப்போ savukku shankar தனித்து விடப்பட்டதாக தெரியுது, அது என்ன?
இல்லை, என்ன காரணம்? இவர் யாரோடையும் நட்பா இல்லை.
இல்ல, இது வரைக்கும் savukku shankar கைதுக்கு கண்டனம் தெரிவித்ததுன்னு பார்த்தா எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி சொல்லியிருக்காரு, ஜெயக்குமார் சொல்லியிருக்காரு, சசிகலா வந்து கண்டனம் சொல்லியிருக்காங்க. இதை தவிர்த்து யாருமே, சீமான் கூட சவுக்கு சங்கரை கைது செய்தது சரின்ற பாணியில தான் பேட்டி கொடுத்திருக்காரு.
இல்லை, சங்கர் கூட நெருக்கமாக இருந்தவர் தான் சீமா. இப்போ அவரே எதிராக இருக்கார். ஏன்னா அவரே விமர்சனம் பண்ணியிருக்காரு, சீமானே விமர்சனம் பண்ணியிருக்காரு. இப்போ அதனால திமுகவுக்கு எதிராக அதிமுக ஆதரவாளராக பார்க்கப்படுகிறார். இப்போ அவர் கட்சி ஆரம்பிக்க போறாரு. கட்சி ஆரம்பித்து அது அதிமுகவுடைய இன்னொரு பிரிவாக தான் இருக்கும். எதுக்கு? திமுகவை விமர்சனம் செய்வதை அதிமுக பின்னணியிலிருந்து அரசியல் வரப்போறார். இதுதான் அவருடைய நோக்கம். அதிமுக கூட்டணியில நாளைக்கு சேர்ந்து எம்எல்ஏ ஆனாலும் ஆச்சரியப்படுவதில்லை. இதுதான் அவருடைய நோக்கம்.
முன்னாடியெல்லாம் savukku shankar அப்படி பேசினார்னா தொடர்ந்து அவருடைய நேர்காணல்கள் எல்லா சேனல்களையும் வந்துட்டு இருக்கும். அவர் தொடர்ந்து பல கருத்துக்களை, சர்ச்சை கருத்துக்களை பேசிக்கிட்டு இருந்தாரு. பல முக்கியமான விஷயங்கள்ல கூட அவர் வந்து சர்ச்சை கருத்துக்கள்லாம் சொன்னாரு. அதற்கு அப்போதெல்லாம் விமர்சிக்காதவர்கள் கூட இப்போ விமர்சிக்கிறாங்க. அதற்கான காரணம் என்ன?
இவருடைய அந்த நம்பகத்தன்மை இல்லாமல் போச்சு. உதாரணத்திற்கு நீங்கள் ஸ்ரீமதி கேஸ், இந்த கள்ளக்குறிச்சி ஸ்ரீமதி கேஸ், இதை தற்கொலைன்னு வாதிட்டவர் சவுக்கு தான். எல்லாருமே அதை கொலைனாங்க. இந்த அப்பாவி பெண்ணை நீங்கள் பாலியல் ரீதியாக நிர்மலாதேவிக்காக தான், நிர்மலாதேவி எப்படி அந்த பெண்களை பாலியலுக்காக மூளைச்சலவை செஞ்சு யாருக்கும் படுக்கை அந்த அம்மா அனுப்பிச்சது. அதே போலதான் ஸ்ரீமதி கேஸில் ரவிக்குமார் அன்னைக்கு நடந்த விருந்து ஆணுரை கிடந்திருக்கு அந்த பள்ளிக்கூடத்தில், பெட்டு ஆபீஸ் உள்ள பெட்டு இருந்திருக்கு, மதுப்பாட்டல் இருந்திருக்கு. அப்போ இந்த பெண்ணை யாருக்கோ விருந்தாளி ஆக்குவதற்காக முயற்சி பண்ணால் அந்த பொண்ணு மறுக்குது, சண்டை அடித்து கொண்டு தூக்கி கீழே போட்டாங்க. கீழே போட்டவர் ரவிக்குமாரே கொண்டு போய் காலையில் ஆஸ்பத்திரியில் அனுமதிச்சிருக்காரு. எதில் காய்கறி வாங்குற பழைய ஆம்னி வேனில். அப்போ அங்கே இருக்கிற நர்ஸு பக்கத்தில் அழைச்சி இந்த பெண்ணை இப்படி சீரழித்து சின்னாபின்னப்படுத்தி இப்படி நாசம், அது சொன்ன வார்த்தை. அப்போ அது எத்தனை பாடியை பார்த்துருக்கோம், எத்தனை ஐயோ செத்து போச்சுன்னு சொல்றாரு. என்ன சொல்லிருக்கு?
டாக்டரோ இல்லை நர்ஸோ பாடியை பார்த்தாலே இது என்ன கண்டுபிடிச்சிருவாங்க.
அப்ப இதை என்ன சொல்றாரு சவுக்கு? இது வந்து தற்கொலை, தற்கொலை, தற்கொலை. ஏன் ரவிக்குமார் கடல் இருக்கார், இவருக்கு வருத்தப்படுறாரு. அப்ப என்ன, பணத்தை வாங்கிட்டாருன்னு அர்த்தம். காசை அப்போ பொய்யை உண்மையாக்குவது, உண்மையை பொய்யாக்குவது இவருடைய வேலை. அப்போ இதை கண்டிச்சு சாவித்திரி கண்ண ஒரு ட்வீட் போடுறாரு, திமுக அரசு நடவடிக்கை எடுக்கல, திமுக அரசு பள்ளிக்கூடத்துக்கு ஆதரவா இருக்கு, சாதியா இருக்கு, அவர் கொங்கு வேளாண் சமூகத்தை சேர்ந்தனால ஓட்டு போயிடணும் பயப்படுதுன்னா ஒரு ட்வீட் போடுறாரு. யாரு? சாவித்திரி கண்ணன். அவரு ஊரறிஞ்ச ஊடகவியலாளர் இல்லையா? பல பத்திரிகை சோழ துக்குளுக்கள் வேலை பார்த்தா இப்படியெல்லாம் இருந்தார். இவர் என்ன சவுக்கு என்ன போடுறாரு? பல பேர் தர்மநாயகம் பேசுகிற கிளம்பி வருவான்.
ரவிக்குமார் அந்த பள்ளிக்கூடத்தை பேசுனா இவருக்கு ஏன் வலிக்குது? பாதி பேர் கிளம்பி வருவான், பள்ளிக்கூடத்தை விமர்சனம் பண்ணுவான், ரவிக்குமாரை பேசுவான், இதை வந்து நடவடிக்கை எடுக்கலைங்குவான், இதை வந்து கொலைங்குவான், அவனை நான் மிதிச்சு மிதி மிதிச்சு உள்ள போடுங்க சொன்னாரா இல்லையா? இப்போ இவரை உள்ள விடும்போது ஒருத்தன் இல்லை. ஏன் நீ ஊடகவியலாளர் கூட இருக்கணும், நீ பத்திரிக்கை அவனை ரவிக்கு சாவித்திரிகரனை கைது செய்யும் போது எங்க திடீர்னு கொண்டு போயிட்டான் போலீஸ், வீட்டிலேருந்து அரசு கொண்டு போயிட்டான். எல்லாம் பதறாங்க, என்னாச்சுன்னு தெரியலன்னு. அப்போ நீ என்ன பண்ற? அரசுக்கு ஆதரவாக நிற்கிற, மிதிச்சு உள்ள. இப்போ உன்னை மிதிச்சு உள்ள விடும்போது கேட்காது.
இப்போ savukku shankar ஆரம்ப காலகட்டத்திலிருந்து இப்போ வரைக்கும் பார்த்தா savukku shankar ஒரு நிலையான ஒரு இடத்துல இருந்ததே கிடையாது. திமுகவை கூட ஆதரிச்சுலாம் பல இடங்கள்ல பேசியிருக்காரு. ஒரு தடம் வந்து சீமான் ஆதரிச்சு அவர் கூட போய் பேட்டி கொடுத்தாரு. இப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்களை ஆதரித்து அதிமுக பக்கம் நிற்கிறாரு. இப்படி அவருடைய நிலையை மாற்றிக்கொண்டே வர்றதுதான் இந்த தனித்து விடப்பட்டதுக்கு காரணமா?
ஆமாம், சந்தர்ப்பவாதம். எல்லா பக்கமும் பணம் கிடைக்குது, எல்லா பக்கமும் சௌகரியம் கிடைக்குது, எல்லா பக்கமுமே சுகமாக இருக்காரு. அப்போ யாருக்கும் உண்மையாயிடும். ப்ரெஸ் கிளப்பு தான் அவரை அறிமுகப்படுத்தினது. ப்ரெஸ் கிளப் இப்போ இவருக்கு ஆதரவாக பேசினா ப்ரெஸ் கிளப் இருந்து பூட்ட வேண்டியது. ஏன்னா அங்கே 20 வருஷம் தேர்தலே இல்லை. திமுகவை எதிர்க்கிற சவுக்குக்கு ஆதரவு கொடுத்தா ப்ரெஸ் கிளப் இருந்து பூட்டப்படும், அங்கே இருக்கிற அக்யூஸ்ட் கூட விரட்டப்படும். பல குற்றவாளி அங்கே இருக்கான்,
என்ன சார் சொல்றீங்க?
பல குற்றவாளிகள் கூடாது.
பிரஸ் கிளப்ல என்ன சார் குற்றவாளி இருக்காங்க?
அருமையான கேள்வி. என்ன குற்றவாளினா, 20 வருஷமா தேர்தலே நடத்துற. எத்தனை வருஷமா? 20 வருஷமா. ஒரு மாசத்துக்கு 2 லட்சம் ரூபா வசூலாகுது. எதுக்கு? ப்ரெஸ் மீட் நடத்துனாங்கல்ல, ஒரு ப்ரெஸ் மீட்டுக்கு 5000 ரூபா. அப்போ ஒரு நாளைக்கு குறைஞ்சது ஒரு 3 ப்ரெஸ் மீட்டாவது நடத்துது. அப்போ ஒரு நாளைக்கு 20,000 ரூபா. மாதம் பூரா ஞாயிற்றுக்கிழமை கிடையாது. அப்போ குறைஞ்ச ஒரு 3-4 லட்ச ரூபா வசூலாகுது. 4 லட்ச ரூபா வருஷத்துக்கு 40 லட்ச ரூபா, 50 லட்ச ரூபா. 20 வருஷமாக கணக்கு போடுங்க, எத்தனை லட்சம். இதெல்லாம் ஒரு 5-10 பேர் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கான். தேர்தல் நடத்துறது இல்லை, எந்த கணக்கு வழக்கு இல்லை, எந்த கணக்கு வழக்கு இல்லை. வேலை வாங்கி தரேன்னு அங்கே அப்பா விட காசு வாங்கிக்கிறான், டிரான்ஸ்ஃபர் வாங்கி. பச்சைமுத்து மாளிகை அதுக்கு பேர், ப்ரெஸ் கிளப் கிடையாது. பச்சைமுத்து கட்டி கொடுத்தாரு. பச்சைமுத்து பள்ளிக்கூடத்தில் நடக்கிற பாலியல், மது, போதை, தற்கொலை இதெல்லாம் செய்தியே வராது, எல்லாம் அமைக்கிடுவான். கமிஷன் ஆஃபீஸில் பாதிக்கப்பட்ட பெற்றோர்களுக்கு கம்ப்ளைண்ட் கொடுத்தா அந்த கம்ப்ளைண்ட் எல்லாம் எங்கே வந்துடும்? திருப்பி பச்சைமுத்துக்கே வந்துடும். எழுதி கொடுக்குற வேலை யார்? இந்த ப்ரெஸ் கிளப் வேலை. நீங்கள் அவர் ப்ரெஸ் மீட் நடத்துறாரு, ஏற்று கேள்வி கேட்கணும், உள்ளே விட வேணாட்டாங்க. இந்த ஹமீதுங்கிற கேள்வி கேட்குறான் பச்சைமுத்து எழுத்து. அப்போ உள்ளே வராத, அப்படி அதுக்கு பேர் ப்ரெஸ் கிளப்பா? கொடிய குற்றவாளிகளுடைய கூடாரம். நீங்கள் அங்கிருந்து தான் அன்பத்தை குண்டாசில் போட்டாங்க. இப்போ பழைய அன்பழகனை வேலுமணி குண்டாசில் விட்டு அடைச்சார். அப்போ குண்டாசிலிருந்து வெளியே வந்து அங்கே செட்டில் ஆனால் அன்பு தனியாக அறை. இதெல்லாம் இதெல்லாம் என்ன இவர்கள் பத்திரிகையாளர்களா? இப்போ சவுக்கு ஜெயிலிருந்து வந்து நேரம் அங்கே செட்டில் நடந்தது ப்ரெஸ் கிளப் தான்.
அவரு ஒரு பத்திரிகையாளரா மாறணும்னு நினைக்கிறாரு. அப்போ பிரஸ் கிளப்போடைய ஆதரவு தேடுறாரு.
ப்ரெஸ் கிளப்பில் பாதி பேர் கட்ட பஞ்சாயத்தாவில் உட்காந்துருக்கான், பாதி பேர் வேலை வாங்கி தரேன், டிரான்ஸ்ஃபர் வாங்கி தரேன்னு காசு வாங்குற ஆளாவில் உட்காந்துருக்கான். அது எங்கே இப்போ ப்ரெஸ் கிளப்னா ஜனநாயகபூர்வம் தேர்தல் நடத்தணுமா இல்லையா? 20 வருஷமா ஒரு அமைப்புக்கு தேர்தல் இல்லை. அங்கே சிவகுமார் தான் தலைவர், அவன் தப்பிச்சு ஓடி போயிட்டான். எதுக்கு? போலீஸ் மேலே குற்றச்சாட்டு. சிவகுமாருடைய கையெழுத்து பாரதிய தமிழை போட்டு இப்போ ப்ரெஸ் கிளப் நடத்திட்டு இருக்கான். எவ்வளோ பெரிய குற்றம் அதெல்லாம். அப்போது சவுக்கு அங்கே தான் உருவானான், கோசல் அங்கே தான் உருவானான், குண்டாசிலிருந்து அடைக்கப்பட்ட அன்பழகன் அங்கே தான் உருவானான். அப்போ ப்ரெஸ் கிளப் என்பது ஒரு குற்றவாளிகளுடைய கூடாரம்.
இப்போ savukku shankar விஷயத்துக்கு வருவோம். savukku shankar சிறையில் அடைக்கப்பட்டிருக்காரு. அவருடைய விசாரணை காலமும் நடந்துகிட்டு இருக்கு. சவுக்குடைய அடுத்த, அதாவது சவுக்கு மீது எடுக்கக்கூடிய நடவடிக்கைகள் அடுத்த கட்டம் என்னவா இருக்கும்?
குண்டாசில் போட போகிறாங்க. அதுதான் கஞ்சா கேஸ் போட்டிருக்காங்க. 6 மாதம் அவர் சிறையில் இருந்தே ஆகணும், வேறு வழியே இல்லை. 6 மாதம் கழித்து திருப்பி வந்தாருன்னா வேலுமணி அவருக்கு பல லட்சக்கணக்கான ரூபா பணம் கொடுப்பார். கொடுத்து கட்சி ஆரம்பிக்க சொல்லுவார், கட்சி பதிவு பண்ண சொல்லுவாங்க. திமுகவை எதிர்த்து பிரச்சாரம் பண்ணுவார். திமுகவை எதிர்த்து பிரச்சாரம் பண்ணுறதுக்கு அதிமுக ஆளே இல்லை. எல்லா ஊழல் 1 லட்சம் கோடி தேடி உட்கார்ந்துட்டு இருக்கான். எல்லா கேஸ் 35 பேர் குற்றவாளி திமுக தூக்கி உள்ள வச்சுருவோம். அதனால இந்த குற்றவாளியை முன்னிறுத்தி 35 முன்னாள் அமைச்சர்கள் குற்றவாளி இவரை முன்னாடி நிறுத்த போகிறான். அதுதான் நடக்க போகுது தேர்தலுக்கு.
இப்போ savukku shankar அதிமுகவை ஆதரித்து பல இடங்கள்ல பேசிக்கிட்டு இருக்காரு. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தமிழ்நாட்டிலே மிகச்சிறந்த ஆளுமை அப்படின்லாம் பேசிட்டு இருக்காரு. ஸோ அதிமுகவில் இருக்கக்கூடியவர்கள் சவுக்குக்கு ஆதரவாக பேசுவது ஒரு பேசக்கூடிய ஒரு விஷயம் தான். சசிகலா எதுக்கு சவுக்குக்கு ஆதரவாக பேசுறாங்க? அவங்க என்ன தொடர்பு?
ஒரு பத்திரிகையாளர் பாதிக்கப்பட்டா நம்ம
இல்ல சார், வேற யாருமே பேசாத போது அவங்க பேசியிருக்காங்க அப்படின்னா அதுல என்ன இருக்கு அப்படின்றதான் கேள்வி.
வேற யாரும் பேசல, அவங்க பேசுறது ஒரு பெரிய குற்றம்லாம் இல்லையே.
இல்ல கேக்குறேன்.
இல்லை, அதாவது சவுக்கு அதிமுக அனுதாபி, சவுக்கு அதிமுக அனுதாபி, அந்த அம்மாவும் அதிமுக அனுதாபி. அதனால 2 பேரும் ஒரே நேர் போட்டு சந்திக்கிறாங்க. யாரும் கேட்கல, சரி நம்மளாவது ஒரு ஆதரவு கொடுப்பாங்க, அதிமுக ஆதரவாக தான் இருக்கான். அதனால எடப்பாடி ஆதரிக்கிறாரு, சசிகலாவும் ஆதரிக்கிறார்.
நேரம் ஒதுக்கி பல்வேறு வகையிலான கேள்விகளுக்கு பதிலளித்தமைக்கு
நன்றி, வணக்கம்.